நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் மனிதர்கள் விரும்புவது குணத்தை அல்ல சார். உங்களுடைய நல்ல குணத்தெல்லாம் மனிதர்கள் விரும்ப மாட்டாங்க. உங்களிடத்தில் உள்ள பணத்தையும் செல்வத்தையும் மட்டுமே தான் சார் விரும்புவார்கள். உங்களுடைய அழகிய உருவத்தை வைத்து தான் உங்களுக்கு மரியாதை. உங்களுக்கு மரியாதை கிடைக்கிறது என்றால் கண்டிப்பாக நிச்சயமாக உங்களுடைய நல்ல குணத்தை வைத்து கண்டிப்பாக கிடையாது. உங்களிடத்தில் உள்ள பணத்தின் அளவை வைத்து தான் மரியாதை. உங்களிடத்தில் உள்ள பணத்தின் அளவை வைத்து தான் சார் பாசமே கிடைக்கும். உங்களிடத்தில் பணம் இல்லை என்றால், செல்வம் இல்லை என்றால் சபையில் உங்களுக்கு மதிப்பே கிடையாது. உங்கள் பேச்சு எடுபடாது. ஏனென்றால் இது கலியுகம். கலியுகம் பணத்தை வைத்து மட்டுமே ஒருவருக்கு மரியாதை கிடைக்கும் சார். சார், அதே மாதிரி தான் யார் இந்த உலகத்தில் தொழில் பண்ணி முன்னேறுவார்கள், பிஸ்னஸ் பண்ணி வியாபாரம் செய்து யாரெல்லாம் முன்னேறணும், யாரெல்லாம் முன்னேறக்கூடாது, யாரெல்லாம் வேலைக்கு போகணும்னு ஒரு ரூல் இருக்குது சார். அது தெரியாமல் நிறைய பேர் என்ன தெரியுங்களா பண்ணுறாங்க? நிறைய அங்கே இங்கே கடனை வாங்கி தொழிலில் போட்டு லட்சக்கணக்கில் போட்டு கோடிக்கணக்கான பணத்தை அதில் முதலீடு பண்ணி மிகப்பெரிய அளவில் நஷ்டத்துக்குண்டாகி விழி பிதுங்கி நிற்கிறார்கள் சார். என்ன செய்வதென்றே தெரியாமல் விழி பிதுங்கி நிற்கிறார்கள். ஏனென்றால் இவர்கள் இப்படிப்பட்ட நிலைப்பாடை அடைய வேண்டும் என்பது இவர்கள் ஜாதக கட்டத்தில் எழுதப்பட்டது சார். அதனால தான் நேயர்களே, நீங்கள் ஒரு வியாபாரம் பண்ண போறீங்க, ஒரு தொழில் பண்ண போறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறோம், ஒரு இண்டஸ்ட்ரீஸ் ஆரம்பிக்க போகிறோன்னாக்கா தயவு செய்து ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி விட்டு தான் நீங்கள் தொழிலுக்கு வரணும், வியாபாரம் ஆரம்பிக்க வேண்டும். ஏனென்றால் சில விஷயங்களில் தொழிலே செய்யக்கூடாதுன்னு இருக்கும் சார். ஜாதக கட்டத்தில் யார் தொழில் செய்து முன்னேறணும், யார் தொழில் செய்யாமல் ஒரு வேலைக்கு சென்று மிகப்பெரிய பதவியில் உட்காருன்றது எழுதப்பட்டது இருக்கு சார். அதனால தான் நிறைய பேர் இதெல்லாம் தெரியாமல் தொழிலில் நிறைய பணத்தை போட்டு மிகப்பெரிய போராட்டத்தை சந்தித்திருக்கிறார்கள் சார். சார், ஒரு ஜாதக கட்டத்தில், உங்கள் ஜாதக கட்டத்தில் குரு மற்றும் சனி ஒருவருக்கொருவர் 6, 8 அமர்ந்திருக்குன்னு வைங்க, தொழில் செய்யவே கூடாது சார். ஏனென்றால் கால புருஷனுக்கு 9ஆம் வீட்டு அதிபதியாக குரு வருவார், 10ஆம் வீட்டு அதிபதியாகவும் சனி பகவான் வருவார் சார். அந்த இரு கிரகமும் குருவும் சனி உங்க ஜாதக கட்டத்தில் ஒருவருக்கொருவர் 6, 8 அமரக்கூடாது.
எப்படி என்று கேட்டால் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. குரு வந்து மேஷ ராசியில் அமர்ந்திருக்கார், சனி பகவான் வந்து கன்னி ராசியில் அமர்ந்திருக்காருன்னு வைங்க. அப்போ குரு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து எண்ணி வந்தீங்கன்னாக்கா அந்த சனி பகவான் 6ஆம் இடத்துல உட்கார்ந்துருப்பார். அதே மாதிரி சனி பகவானை ஒன்றுன்னு நினைக்கிங்க, அந்த இடத்த சனி பகவான் உட்கார்ந்திருக்கக்கூடிய இடத்தை ஒன்று எண்ணிக்கொண்டு எண்ணி வந்தால் கரெக்டாக அந்த குரு வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் இடமா வரும். அப்போ குருவும் சனியை பார்த்தீங்கன்னா 6 8 அமர்ந்திருக்கு சார். இந்த மாதிரி சஷ்டாசகமாக அமர்ந்திருந்தால் கண்டிப்பாக இவர்களெல்லாம் தொழில் பக்கமே போகக்கூடாது சார். முக்கியமாக லக்னாதிபதி நீச்சம் பெற்று பகை பெற்று வலுவா இல்லைன்னா கண்டிப்பாக தொழில் பக்கம் போகாதீங்க. தொழில் செய்து மிகப்பெரிய வீழ்ச்சி அடைந்து ஏண்டா வாழற நிலைமைக்கு தள்ளப்பட்டு சில விஷயங்கள் செய்யக்கூடாத விஷயங்களை செஞ்சிடறாங்க, இந்த உலகத்தை விட்டே பிரிந்துடுறாங்க. அப்போ உங்க ஜாதக கட்டத்துல லக்னத்திற்கு 10ஆம் வீட்டு அதிபதி உங்க லக்னத்திற்கு 8ஆம் வீட்டில் அமர்ந்திருந்தாலும் தொழில் செய்யவே கூடாது. அது மட்டுமல்ல, உங்க லக்னத்திற்கு நீங்க எந்த லக்னமா இருங்க சார், அந்த லக்னத்திலிருந்து 8ஆம் வீட்டில் சந்திரன் அமர்ந்திருந்தால் தொழில் பக்கமே போகக்கூடாது சார். தொழில் செய்யவே கூடாது. எந்த தொழில் செய்தாலும் ஜெயிக்கவே முடியாது சார் இவங்கெல்லாம். சார் ஒரு 10ஆம் வீட்டதிபதி 7ஆம் வீட்டதிபதி இணைந்து அதனை குரு பார்த்ததுன்னு வைங்க, இவர்கள் எல்லாம் மனைவி மூலமாக தொழில் செய்வாங்க. அல்லது பிஸ்னஸ் பார்ட்னர், தொழில் கூட்டாளி, இவர்கள் மூலமாக லைஃப் பார்ட்னர், பிஸ்னஸ் பார்ட்னர் மூலமாக வியாபாரம் செய்து மிகப்பெரிய அளவில் சம்பாதிப்பாங்க சார். சார் 9ஆம் வீட்டு அதிபதி இருக்கார் இல்லையா, உங்க லக்னத்திலிருந்து 9ஆம் வீடுன்னு ஒன்று வரும். அந்த வீட்டு அதிபதி பாக்கியாதிபதி 10ஆம் வீட்டில் அமர்ந்திருக்குன்னு வைங்க, உங்க ஜாதக கட்டத்தில் நல்ல நிலையில குரு பார்த்து அமர்ந்திருக்குன்னா இவர்கள் எல்லாம் பாருங்க, இவர்களுடைய தந்தை தொழிலை அப்படியே ஒரு கண்டினியூ பண்ணுவார் சார். தந்தை தொழில் செய்து, தந்தை என்ன தொழில் செய்தாரோ அந்த தொழிலை இவர் அப்படியே கண்டினியூ பண்ணி மிகப்பெரிய அளவில் முன்னேறுவார் வாழ்க்கையில். சார் ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னத்திலிருந்து 6ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனையில் இருக்குன்னு வைங்க. 6ஆம் வீட்டு அதிபதி 10ஆம் வீட்டிலையும் 10ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் வீட்டிலையும் இருக்குதுனாக்கா இவர்கள் எல்லாம் கடன் வாங்கி தான் சார் தொழில் செய்வாங்க. மிக மிக கவனமாக இருக்கணும். கடன் வாங்கி மிகப்பெரிய அளவில் லாபத்தை சம்பாதிப்பார்கள். அதே சமயத்தில் கடன் வாங்குவதில் கொஞ்சம் கவனம் இருக்கணும் சார். கடன் வாங்கி மிகப்பெரிய அளவில் தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் கடன் வாங்குவதிலும் கொஞ்சம் கவனத்தை வச்சுக்கணும் நீங்கள்.
சார், 10ஆம் இடத்தை குரு பார்த்து அந்த 6, 10 பரிவர்த்தனை யோகத்தில் இருக்குது சார், எனக்கு நான் தொழில் செய்கிறேன் சார் அப்படின்னு போனீங்கனாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த தசா கலன் ஒன்று வருது பாருங்க. 8ஆம் வீட்டு அதிபதி தசா நடக்குது, அல்லது 12ஆம் வீட்டு அதிபதி தசா நடக்குது, 10ஆம் வீடு நல்லா இருக்கு, 6ஆம் வீடும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கு அப்படின்னாக்கா தொழில் செய்யலாமா சார்னாக்கா உங்களுடைய தசாநாதன் யாருன்னு பார்க்கணும் சார். 8ஆம் வீட்டு அதிபதி தசை வந்தால் தொழில் செய்யக்கூடாது சார். 12ஆம் வீட்டு அதிபதி தசா காலம் வந்தால் தொழில் செய்யாதீங்க. உங்களுக்கு அஷ்டம சனி நடக்குதா தயவு செய்து தொழில் பக்கமே போகாதீங்க சார். 10ஆம் வீட்டுக்கு 9ஆம் வீடு நல்ல நிலையில் இருக்கணும் சார். 10ஆம் வீட்டுக்கு 9ஆம் வீடு தான் லக்னத்திற்கு 6ஆம் வீடாக வரும். அந்த 6ஆம் வீடு நல்ல நிலையிலிருந்து 10ஆம் வீடு நல்ல நிலையிலிருந்து லக்னாதிபதி நல்ல நிலையில் சுபத்துவமா இருக்கணும். எந்த விதத்திலும் லக்னாதிபதி கெட்டு போய் இருக்கவே கூடாது. அதுவும் இல்லாமல் லக்னத்திற்கு நல்லா தசை நடக்குதா, லக்னத்திற்கு ஒரு 5, 9 தசை நடக்குதா, 11ஆம் வீட்டதிபதி தசை நடக்குகிறதா, 2ஆம் வீட்டதிபதி தசை நடக்கிறதா, இப்படிப்பட்ட தசா நடந்தாதான் சார் தொழில் பக்கமே போனோம். சார் எனக்கு 8ஆம் வீட்டதிபதி தசை நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, வேற தொழில் பக்கம் போகலாமா சார்னு கேட்டிங்கன்னா, போனீங்கன்னா நீங்கள் மொத்தமாக போட்ட முதல்ல மறந்துட வேண்டியது தான். அதனால தான் நேயர்களே நான் சொல்கிறேன், உங்கள் ஜாதக கட்டத்தில் பல நிலைகள் இருக்குது. 10ஆம் வீடு பலம் பெற்று குரு பார்க்க அந்த 10ஆம் வீட்டு அதிபதியும் பலம் பெற்றிருக்கணும், லக்னாதிபதியும் பலம் பெற்றிருக்கணும் சார். முக்கியமாக 3ஆம் வீடு பலம் பெற்றிருக்கணும் சார். அந்த தைரியம் இருக்கணும் சார். 3ஆம் வீடு தான் தைரிய ஸ்தானம். அந்த தைரிய ஸ்தானாதிபதி பலம் பெற்றிருந்தா தான் நீங்கள் அந்த தொழில் பக்கமே தைரியமாக செய்வீங்கன்னு அர்த்தம். தைரியம் மட்டும் இருக்கும், ஆனால் 10ஆம் வீடு வீக்காக இருக்கும். இவருக்கெல்லாம் தொழில் செய்யக்கூடாது. யார் தொழில் செய்யணும், யார் வேலைக்கு போகணும்னு ஒரு ரூல் இருக்குது சார். 6ஆம் இடம் பலம் பெற்றிருக்குன்னா கண்டிப்பாக நீங்கள் அடிமை தொழிலுக்கு போயிடணும், ஒரு உத்தியோகத்துக்கு போயிடணும் சார். 10ஆம் வீடு வீக் ஆயிட்டு 10ஆம் வீடு பலம் இழந்து 6ஆம் வீடு பலம் பெற்று இருக்கிறதுனாக்கா கண்டிப்பாக தொழில் செய்யவே கூடாது. அப்படி தொழில் செய்தீர்களே என்றால் கடன் கடன் கடன், மிகப்பெரிய போராட்டத்தை சந்திப்பீர்கள். கவனம் தேவை. எனவே தான் நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி நன்றாக இருந்து 10ஆம் வீட்டு அதிபதியும் நல்ல நிலையிலிருந்து குரு பார்க்க கோடி நன்மைன்ற மாதிரி இப்படிப்பட்ட நிலைகளில் இருந்தால் தான் 10ஆம் வீட்டுக்கு 9ஆம் வீட்டு அதிபதி எப்படி நிலையில் இருக்கார், இந்த நிலைப்பாடெல்லாம் பார்த்து தான் சார் தொழிலில் காலடி எடுத்து வைக்கணும். யார் தொழில் செய்யணும், யார் தொழில் செய்யக்கூடாதுன்னு ஒரு விதிமுறை இருக்கு சார். அந்த விதிமுறை உங்க ஜாதக கட்டத்தில் இருக்கா பாருங்க. அப்படி உங்களுக்கு பார்க்க தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.